சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த கேது பகவான் 2ல் இருக்கிறதுனால இந்த வாரம் வருமானம் பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்கும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இந்த வாரம் அமையும். அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நற்பலன்கள் இதுவும் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் பரவாயில்ல. உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிர்பாராத செய்திகளும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயலாக்கம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு அமையும். யாரை நம்புகிறீங்களோ அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் யாரோடு தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட டைரெக்டாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு அஃபேர் இருந்தால் அது மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எந்த வேலையில் இருந்தாலும் அந்த வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம், சம்பாத்தியங்கள் டெஃபரெண்ட்டாக உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்புகள் அல்லது அது சம்மந்தப்பட்ட ரிசர்வேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், அதுக்கான ப்ராஜெக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த வாரம் நீங்கள் மகாலட்சுமியுடைய வழிபாடு, நரசிம்மருடைய தரிசனம் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும்.